அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, திரையில் வரக்கூடிய காட்சியை பாருங்கள். மதீனாவிலே அவர் ஜியாரத்திற்காக வந்த ஒரு சகோதரர் அங்கே பெருமானாரால் கூறப்பட்ட ரவுதத்துல் ஜன்னா என்று சொர்க்க அந்த பூமியிலே அவர் தொழுது இரண்டு ரக்காயத்து தொழுதுட்டு இறைவனிடத்திலே மன்றாடி அழுது அழுது துவா கேட்குகின்றார். இறைவன் அங்கேயே அவருக்கு மரணிக்கக்கூடிய நசீபை பாக்கியத்தை கொடுக்கின்றான். அங்கேயே அவர் மரணிக்கின்றார்கள். அந்த ஊழியர்கள் எல்லாம் அங்கேயே அவருக்கு கஃன் தஃபன் அனைத்தும் செய்து ஜன்னத்துல் பக்கியிலே அடக்குகிறார்கள். இந்த காட்சியை யோசித்து பாருங்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், மனிஸ்ததா மின்கும் ஐ யமூத்த பில் மதீனா ஃபல் யமூத்து பிஹா ஃபஇன்னி அஷ்ஃபஉ. நிச்சயமாக யார் ஒருவர் மதீனாவிலே இறப்பதற்கு சக்தி பெறுவாரோ அவர் அந்த புனித இடத்திலே மரணமாகட்டும், நான் அவருக்கு மறுமையிலே பரிந்துரை செய்வேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புனிதமான இடத்திலே மரணித்திருக்கிறார், புனிதமான தொழுகையிலே மரணித்திருக்கிறார், பெருமானாருடைய பரிந்துரை பெறுவதற்கு மரணித்திருக்கிறார். மரணம் என்பது உண்மை. நாம் எந்த இடத்திலே மரணிக்கின்றோம் அல்லாஹு தாலா அதை கவனிக்கிறான். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்ல மரணம் நல்ல இடத்திலே தருவானாக.